மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, கூமாப்பட்டி தங்கபாண்டியன் அவர் வந்து சமீப காலங்களில் ரொம்ப ஃபேமஸாக எல்லா விஷயத்தையும் அந்த டேம் பற்றியும் இயற்கை சூழலை பற்றியும் பேசி அவங்க ஊருக்கு பயங்கர ஃபேமஸாக வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ அவர் டிவி சேனலில் ஒரு ஷோ ஒன்று பண்ணுறாரு. அது வந்து ரொம்ப சர்ச்சையாக இருக்குது அந்த சேனல், அந்த ஷோ வந்து. அதை பற்றிய தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நம்மளோட கூமாப்பட்டி தங்கபாண்டி ஒரு சுமார் கொஞ்ச நாள் முன்னாடி பயங்கர ட்ரெண்டிங்ல இருந்தாங்க. எங்க பார்த்தாலும் ஏங்க ஏங்கன்னே ஒரே சவுண்டு, போனை திறந்தாலே அந்த சவுண்டு தான். ஸோ பயங்கரமா வைரல் ஆச்சு வீடியோ எல்லாமே. ஸோ அதுல வந்து சும்மா சாதாரணமா அந்த மாதிரி ட்ரெண்டிங்ல வந்தவங்க வந்து ரொம்ப நாள் நிலைக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட அளவு தான். ஸோ இவங்க வந்து எந்த ஒரு அடிப்படையில ஒரு கொஞ்ச நாள் பேசப்பட்டாங்க. இந்த இளைஞர் வந்து கொஞ்ச நாள் பேசப்பட்டாரு. எதன் அடிப்படையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ஊரோட ஃபெமிலியாரிட்டியை சொன்னாங்க. இந்த மாதிரி எங்க ஊர்ல தண்ணி நல்லா செழிப்பா இருக்கு அப்படி. அதாவது ஆக்சுவலா இப்ப கரண்டா அந்த ஊர் வந்து கொஞ்சம் இதாதான் இருக்கு, ஆள் நடமாட்டம் இல்லாம கொஞ்சம் தடை பண்ணியிருக்காங்க நிறைய இடத்த. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காரு, அதை வந்து பழையபடிக்கு பழைய லெவலுக்கு அந்த ஊர் வரணும்னு சொல்லிட்டு அவ்வளவு செழுமையா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு அதை எக்ஸாஜரேட் பண்ணி பயங்கர ஆடியன்ஸை கவர் பண்ணிட்டாரு. இதை நம்பி நிறைய பேர் அந்த ஊருக்கு போய் அங்க விடாம திருப்பி வந்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 10 கோடி ரூபாய் அரசு வந்து நிதியுதவி பண்ணிருக்கு அந்த ஊரை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்படி ஒரு இளைஞர் வந்து குரல் கொடுத்து இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு அந்த ஊருக்கு. எல்லாருமே பெருமையா பேசிக்கிட்டாங்க அந்த வாலிபரை பத்தி. சோ அந்த மாதிரி ஒரு சோசியல் ஹீரோவா இருந்தாரு எல்லாத்துக்குமே. எனக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம், பரவாயில்லையே இந்த வயசுலயே ஒரு இளைஞர் நினைச்சா அப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு ஊரோட பெருமையை வந்து எப்படி எல்லாத்துக்கும் தெரியுதுங்க. நம்ம அப்ராட்ல உள்ள ஆட்கள்லாம் கேக்குறாங்க, அப்படி ஒரு இடம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் நமக்கு. ஏன்னா நம்ம சவுத் சைடு உள்ளவங்க தானே. சோ அதனால நமக்கிட்டே நிறைய பேர் விசாரிச்சாங்க, அப்படி ஒரு இடம் இருக்கா, கூமாப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கா அப்படின்னு. ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப பெருமையாவும் இருந்தது. ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா சமீப காலமாக அந்த இளைஞர் வந்து ஏதோ ஒரு ரியாலிட்டி ஷோல வந்து கலந்துட்டு இருந்திருக்காரு. பொதுவா நம்ம மீடியா எல்லாமே பாத்தீங்க, டிவி டெலிவிஷன்ஸ், டிவி ஷோஸ், இந்த மாதிரி மாஸ் மீடியா எல்லாமே ஒரு கண்டென்ட்டை வந்து எப்படி பாப்புலர் பண்ணணும், அதாவது யாரு ஃபேமஸான ஃபிகரோ அவங்கள எடுத்து எப்படி நம்மளோட டிஆர்பியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க எல்லா சேனல்ஸுமே பொதுவா. அதுல மாட்டினவர் தான் இப்ப நம்ம தங்கபாண்டி. இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம வாட்டர்மெலான் திவாகரா அவரை கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து மூவில எல்லாம் போட்டு எடுத்து கடைசியில அவரோட இமேஜ் வந்து டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு சொல்லி, அதாவது அவர் வாயில இருந்து வந்த வார்த்தைகளே தவறி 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 அந்த மாதிரி போயிடுச்சு. இப்ப அவரை டோட்டலா இது பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாள் வச்சு யூடியூப்ல எல்லாம் கலாய்ச்சி அப்படி விட்டாங்க. சோ இந்த இளைஞருக்கும் இப்ப அப்படி ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை இருக்கு.
சோ அதனால தங்கப்பாண்டி வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து பயங்கரமான உலகம். இதுல வந்து ஒரு மீடியா
இல்ல, இப்போ மீடியா வந்து இவரை எடுத்து கமர்ஷியலா அவங்க கிரியேட் பண்றாங்களா மேடம்?
கமர்ஷியல் பர்பஸ்க்கு தான் அவரை யூஸ் பண்றாங்க. சும்மா எதுக்கு ஒரு இளைஞரை எடுக்கணும்? சும்மா சாதாரணமா ஒரு இளைஞரை போட முடியுமா அவங்க?
ம்.
இவ்வளோ ட்ரெண்டானவர், இவ்வளோ ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கு அவருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் பயங்கரமா அவரோட ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு டேலண்டான ஒரு பர்சன், ஒரு ஒரு இன்னசென்ட்டான பர்சன். ஆனா அவரை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்க அதுதான் இப்ப மீடியா கையில இருக்கு. ஸோ ஆக்சுவலா இப்போ வந்து நம்ம பாக்குறது எல்லாமே நம்மளோட சுய இது கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் வேற வேற முகங்கள் இருக்கும். ஆனா அவங்க மீடியால எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்க, மீடியால எப்படி காமிக்கிறாங்க, அதுதான் மக்கள் மனசுல பதியும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்ப கூமாப்பட்டியே பாருங்க, அவர் வந்து எப்படி ஒரு சோசியலா எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு நல்ல ஒரு டேலண்டான இளைஞர். நிறைய எக்ஸாம்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதியிருக்கேன்னு சொன்னாரு. அவரோட வீட்டை அன்னைக்கு இன்டர்வியூ பண்ணாங்களே, அப்போ வீடு ஃபுல்லா புக்ஸா இருந்தது.
ம்.
அப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இந்த காலத்துலயும் இப்படி புத்தகங்கள் படிக்கிறதுக்கு ஒரு பிரியர் இருக்காரா, அதுவும் யங்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வியந்து பார்த்தோம்.
ம்.
ஆனா அந்த மாதிரி ஒரு இளைஞரை அவர் நினைச்சா இப்ப ஏதோ கேஸுங்கிறாரு. ஆக்சுவலா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏதோ ஒரு அடித்தடி கேஸு, அவர் தம்பி மேல விழுந்த கேஸ் இவங்க இவரு மேலையும் போட்டு இப்போ ஏதோ எக்ஸாம்க்கு போலீஸ் செலெக்ஷனுக்கு எல்லாம் தடை ஆயிடுச்சுன்னாரு. சோ அந்த கேஸ் எல்லாம் ட்ரையல் முடிஞ்சு இவர் மேல தப்பு இல்லைன்னு வந்ததுன்னா அந்த ஜட்மெண்ட் காப்பி வச்சு அழகா இவர் எந்த எக்ஸாம்னாலும் எழுதலாம், எந்த இதுக்கு செலெக்ஷனுக்குனாலும் போகலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது யங்ஸ்டர்ஸ் மத்தியில.
ம். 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 ம்.
சோ அதை வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தணும் இவர்கிட்ட.
ம். ம்.
அது மட்டும் இல்ல, இவர் நல்ல ஒரு பிசிக் இருக்கு இவருக்கு. கண்டிப்பா எக்ஸாம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணா ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் பண்ணலாம். இவரு நல்ல டேலண்டான ஆளு, படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு இந்த வயசுலயும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
சின்ன வயசுக்காரரு படிக்கலாம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இளைஞரை தேவையில்லாம கமர்ஷியல் பர்பஸ்க்கு டைவர்ட் பண்ணி இந்த மாதிரி மீடியாஸ் வந்து அவங்களோட லாபத்துக்காக பணம் சம்பாதிக்குது. இப்ப அவர் நிறைய ஆடு அப்படிலாம் போனாரு நகை கடைக்கு, அது இதுன்னு அதெல்லாம் ஓகே. அது வந்து அவருக்கும் கொஞ்சம் இன்கம் வேணும், ப்ரமோஷன்ஸ்லாம் அதெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது, அது அவங்கவுங்க இஷ்டம். ஆனா இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோஸ் வந்து பொதுமக்கள் கிட்ட எந்த மாதிரி போர்ட்ரே பண்ணுதுன்னா, இந்த மாதிரி double meaning words, vulgaric words, அந்த மாதிரி நிறைய double meaning ஆக்ஷன்ஸ் எல்லாமே பண்றாரு அதுல நிறைய விஷயங்கள்.
Double meaning actions. ம். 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 ம்.
சோ அதெல்லாம் பாத்தீங்க, இதெல்லாம் இப்போ நம்ம இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு தெரியல.
ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய டிவி ஷோஸ் இருக்கு. பட் இதுல வந்து இப்போ ஸ்பெசிபிக்கா பயங்கர ட்ரெண்டிங் ஆயிட்டு வருது. ஒரு ரியாலிட்டி ஷோல இவர் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. சோ இந்த மாதிரி அவங்க வந்து கண்டென்ட் கொடுப்பாங்க சார், இந்த மாதிரி அவங்க கூட அப்படி பேசுங்க இப்படி பேசுங்க எல்லாம் கொடுப்பாங்க. அட் the end நீங்க வந்து முடிவெடுக்கிறதுலதான் இருக்கு. பணத்துக்காண்டி நம்ம என்னவும் பண்ணலாம்னா கடைசியில நேம் போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு பணம் சம்பாதிக்கலாம், கரெக்டா? இன்னைக்கு ஒரு இதை வச்சு பணம் சம்பாதிக்கலாம், நாளைக்கு இதே பணத்தை நீங்க கடைசி வரை சம்பாதிக்க முடியாது. நல்ல ஒரு நேம் இருந்தாதான் இதை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க போக முடியும்.
சும்மா இப்பவுமே உங்க நேம ஸ்பாயில் பண்ணிட்டு இப்போ பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, ஏ அவன் அவன் அப்படித்தானே அங்க கூவிட்டு அலைஞ்சான், கடைசியில ஒரு சேனல்ல போனா பொம்பளை வேஷம்லாம் போட்டான், கடைசியில பாரு இப்ப இருக்க இடம் தெரியல, அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. உங்களுக்கு சினி ஃபீல்ட்ல சான்ஸ் கிடைக்கும். அதுவுமே ரொம்ப இப்ப உள்ள காம்படிட்டிவ் வேர்ல்டுல வந்து போன உடனே ஷைன் பண்ணணும்லாம் சொல்ல முடியாது. சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கொடுப்பாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நீங்க நல்ல ஒரு வேலை நீங்க போனா பிரச்சனை இல்ல. உங்களை ஒரு காமெடியனா ஆக்குறாங்க, அன்னைக்கு பொம்பளை வேஷம் எல்லாம் போட வச்சிருக்காங்க, ஓகே, அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்க பண்ணலாம். ஆக்டிங்கிறது ஒரு கலை தான், அதுல யாருனாலும் பண்ணலாம், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா. ஆனா மக்களுக்கு நீங்க என்ன அதுல இருந்து காமிக்கிறீங்க? தேவையில்லாம டபுள் மீனிங்ல வேர்ட் ப்ரொஜெக்ட் பண்றீங்க. அதெல்லாம் பாக்குற சின்ன பசங்க நிலைமை என்ன ஆகும்? உங்களை நிறைய பேர் ஃபாலோ, ஆக்சுவலா அந்த கூமாப்பட்டி ஏங்க அந்த டைலாக் அப்புறம் நிறைய பேர் ஃபாலோ பண்ண தொடங்கிட்டாங்க அவரை. இப்ப அவருக்குன்னு தனி அக்கௌண்ட் எல்லாம் கிரியேட் பண்ணி பக்காவா இது பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம். சோ நான் என்ன சொல்ல வரேன், அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய வாலிபர்கள் வந்து உங்களை ஃபாலோ பண்றாங்க, உங்களை ரோல் மாடலா எடுப்பாங்க. நீங்க வந்து ஒரு இன்ஃபுளுசரா இருக்கீங்க. இப்ப மீடியா வந்துட்டாலே எல்லாருமே இப்ப இன்ஃபுளுசர் தான், கரெக்டா? எல்லாருமே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
சும்மா மீடியால ஒரு 4-5 வீடியோ போட்டாலே ஏ நாங்க இன்ஃபுளுசர் தான் நிறைய பேர் பீத்திட்டு அலைறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், நீங்க இன்ஃபுளுசரா இருக்கும் பட்சத்துல இவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, மக்களை வந்து ஒரு நல்ல வழியில நடத்துங்கன்னு சொல்ல வரேன். தேவையில்லாம double meaning word, double meaning actions, அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் இந்த மாதிரி நம்ம மீடியாக்காரங்களையும் சொல்லணும், டெலிவிஷனையும் சொல்லணும். இந்த மாதிரி எதுக்கு ஒரு நல்ல இளைஞரை இன்னசென்டான ஆளை கொடுத்து அவருக்கு ஏத்த ரோலை நீங்க கொடுத்துருக்கலாம், இல்ல அவரோட டேலண்ட் டான்ஸ்னா அதை மட்டும் நீங்க காமிச்சிருக்கலாம். அவரை தேவையில்லாம பேச வச்சு அவங்க கிட்டயும் இவங்க கிட்டயும் வழிய வச்சு நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, நாங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ண போறோம் அப்படி இப்படின்னு தேவையில்லாம பேச வச்சு, புரியுதா? அத ஒரு ட்ரெண்டிங் ஒரு
இல்ல இது எல்லாமே வந்து இவங்க வந்து ஒரு டிராமா தானே மேடம். இது இந்த ஷோ வந்து ஹிட் பண்றதுக்காக அவங்க அந்த மாரி பண்றாங்க.
டிராமா.
பட் இதுல இந்த ஷோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாரி வயலண்டான கன்டென்ட் வந்து இந்த double meaning actions, double meaning words இது எல்லாமே கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குங்கிறது தான் மக்களோட கருத்தா இருக்கு.
எங்க ஒரு வீட்டுல எல்லாருமே உட்காந்து பாக்குறாங்க. இப்போ நம்ம முன்னாடி எல்லாம் நிறைய இது நம்ம ஃபேமிலியா உட்காந்து பார்த்தோம். இப்போ எல்லாம் பாருங்க, பார்க்க முடியுதா? நம்ம பிள்ளைங்களை பக்கத்துல வச்சுட்டு ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு டிவி ஷோஸ் பார்க்க முடியுதா? இல்ல சீரியல் தான் பார்க்க முடியுதா சொல்லுங்க? ஒரு தமிழ்நாட்டு ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க, சே பரவாயில்லையே நம்ம நல்லா செழிப்பா இருக்க கிராமம் நல்லா இருக்கேன்னு ஒரு சீரியலை பார்க்க தொடங்குறோம், நம்ம கல்ச்சர்லாம் இருக்கும் போல இதுல அப்படின்ட்டு.
ம், ம்.
கடைசியில பார்த்தா கொஞ்ச நாளையில அரைகுறையில அந்த ஹீரோயின் வருது. நல்ல ஒரு தாவணி போட்டு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலா ஒரு லுக்ல காமிச்சிட்டு அதை டக்குன்னு மாடர்ன் ஃபிகரா மாத்திடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவன் பொண்டாட்டிய இவன் வைக்கிறது, இவன் பொண்டாட்டிய அவன் வைக்கிறது, கள்ள தொடர்பு, கள்ள காதல், அது இதுன்னு இந்த நம்மளோட சமுதாயத்தை சீரழிக்கிறதே இந்த மாதிரி முக்காவாசி சீரியல் தான். சோ அதெல்லாம் எப்போ பேன் பண்ண போறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், நிறைய ரியாலிட்டி ஷோஸ் நல்ல ஷோஸும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நீயா நானா ஷோலாம் பாருங்க, நம்மளோட மக்களுக்கு ஏத்த கருத்தை, சமுதாயத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு மக்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வராங்க. அதுல என்ன நல்லது என்ன கெட்டது இருக்குன்னு நம்ம மக்களுக்கு வந்து இது பண்றாங்க. அந்த மாதிரி ஷோஸ் எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி தேவையில்லாம ரியாலிட்டி ஷோஸ்ன்னு சொல்லி, சரி டான்ஸ் ப்ரோக்ராம் நீங்க நடத்துங்க, டேலண்ட காமிங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாத நம்ம ஃபெமிலியாரிட்டிக்காண்டி கண்டென்ட் கிரியேட் பண்றது, அப்புறம் அந்த வல்கரிக் வேர்ட்ஸ், வல்கரிக் ஆக்ஷன், இதெல்லாம் என்னங்க டபுள் மீனிங்ல எல்லாம் ஆக்ஷன் பண்ண சொல்றாங்க அந்த ஆளை. அந்த ஆளுக்கு நான் உண்மையிலே எனக்கு அவ்வளோ இதா இருந்தது, இப்படி எல்லாமா பண்ண சொல்லுவாங்க. ஒரு ஆளு ட்ரெண்டிங் ஆகி வாராங்க, அவங்கள வந்து எப்படி யூஸ் பண்றாங்க நம்ம மீடியா, அதுதான் ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. சோ அவங்க நினைச்சா நல்ல நல்ல விதமாவும் காட்டலாம், இல்ல கேவலமாவும் காட்டலாம். எல்லாமே மீடியா கையில தான் இருக்குன்னு அவங்க இப்ப ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், இளைஞர்கள் வந்து கவனமா இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஓகே, இது ஓகே இல்லையா, நீங்க ஒரு கிராமத்துல இருந்து போயிருக்கீங்க. அதாவது இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த இளைஞர் வந்து அவரோட ஊர் பெருமைகள் எல்லாம் சொன்னார்ல. சோ இப்ப பாத்தீங்கன்னா சவுத் சைட்லாம் உண்மையிலே நல்ல ஒரு செழிப்பான ஏரியாலாம் இருக்கு. அதெல்லாம் இப்ப நாளடைவுல வந்து பாலடைஞ்சு பழுதடைஞ்சு மக்களோட யூசேஜ் இல்லாம இந்த மாதிரி தேவையில்லாத குப்பைகளை அதுல கொட்டி, இந்த மாதிரி எங்க ஊர் சைட்லாம் பாருங்க, அந்த வாய்க்கால்லாம் இருக்கு, அவ்வளவு செழிப்பா இருக்கும், அவ்வளவு மக்கள்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க நல்ல செழிப்பா. இப்ப அதுல குப்பையும் அதையும் இதையும் தட்டி சாக்கடை தான் போகுது அந்த சைடு. அந்த ஊரோட செழிப்பே போச்சு. அந்த மாதிரி நிறைய ஊர்கள் இருக்கு. இந்த மாதிரி இந்த இந்த இளைஞரோட குரல் மூலமா நிறைய பேர் அவங்கவுங்க ஊரை பத்தி இந்த மாதிரி மக்களுக்கு தெரியப்படுத்தி, நம்மளோட அரசுக்கு தெரியப்படுத்தி நிறைய இந்த மாதிரி பொதுநல திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா ஊரு நம்ம நாடுலாம் செழிக்கும். இவர் அந்த மாதிரி கூட செயல்கள்ல இறங்கி இருக்கலாம், சோசியல் ஆக்டிவிஸ்டா போயிருக்கலாமே, சமுதாயத்துக்கு உழைக்கணும், ஒரு நல்ல பேர் வாங்கணுங்கிற ஒரு பட்சத்துல.
இல்ல அப்படி அந்த நோக்கம் இல்லைல்ல மேடம். அவர் அப்படி இருந்தாருன்னா என்னங்கிறது இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு வரைமுறை வச்சிருப்பாரு. ஸோ இப்போ இந்த ஷோஸ்லயுமே வந்து இவர் பார்ட்டிசிபேட் பண்றது வைக்கிறது எதுவுமே நம்மளை பொறுத்தளவுலையோ யாரை பொறுத்தளவுலையோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுல இந்த double meaning content, double meaning actions இதெல்லாம் பண்றது தான் அவரை வந்து இன்னும் மக்கள் மத்தியில வெறுப்படைய செய்தோ அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ அவரோட இப்போ வாட்டர்மெலான் ஸ்டாருக்கு அடுத்த டார்கெட் அவர் தான் நம்ம மீடியாக்கு.
ம்.
சோ அதனால அவர் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அன்னைக்கே நிறைய யூடியூப் சேனல்ல வந்து இவரை பத்தி தப்பு தப்பா நிறைய பேரு இந்த மாதிரி நாங்க தான் உனக்கு ஹெல்ப் பண்ணோம், சென்னைன்னா நீ பாத்திருக்கியா சென்னைய, அங்கேயே உன்னை பஸ்ஸுக்கு கூட நீ காசு இல்லாம நின்ன, உன்னதான் நாங்க தான் ஏத்தி விட்டு எல்லாம் பண்ணணும், கடைசியில எங்களே மறந்துட்டா, நாங்க கால் பண்ணா எடுக்கல, நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி அவரோட நேம வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க. தங்கபாண்டி வந்து கொஞ்சம் இதுல கவனமா இருக்கணும். அவர் வந்து ஒரு நல்ல இளைஞர், நல்ல ஒரு டேலண்ட் இருக்கு, நல்ல அறிவு இருக்கு, நல்லா படிக்கிற திறமை இருக்கு, எல்லா நாலேஜும் இருக்கு, பொது அறிவு இருக்கு, இந்த மாதிரி நாட்டு மேல அக்கறையும் இருக்கு. அவரோட பேச்சுல இருந்தே தெரிஞ்சது அன்னைக்கு அவர் வந்து எவ்வளவு ஒரு பொதுநல நோக்கம், நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு.
ம். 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 இல்ல நல்ல பையன், நல்லா வளரக்கூடிய பையன். இந்த ஒரு சின்ன ஒரு அரசியல்ல மாட்டிக்க கூடாதுங்கிறது தான் எங்களுடைய விருப்பமா இருக்கு.
அதாவது அப்படித்தானங்க, கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி வாய்ஸ் அவுட் பண்றவங்க எல்லாம் அப்பப்ப அங்கங்க தட்டி உட்கார வச்சிருவாங்க. அதான் நம்மளோட சொசைட்டி. இவங்க எங்க நல்லா வளர்ந்துருவாங்களோ, இவங்க ஒருவேளை ஃபெமிலியர் ஆயிருவாங்களோ, இவங்க அப்படி நம்ம சமுதாயத்துக்காண்டி நாட்டுக்காண்டி குரல் கொடுத்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிருவாங்களோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்கள வந்து டைவர்ட் பண்ணி தேவையில்லாம அவங்களோட ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்றதா நிறைய மீடியாவோட வேலை இங்க.
ம். ம். ம்.
சோ அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் தங்கபாண்டி. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு உங்களோட பொட்டன்ஷியல்லாம் நல்லா இருக்கு. அதை வந்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான ஒரு நிலைமைக்கு நீங்க வந்து வழிவகுத்தீங்க நம்ம சமுதாயத்தைனா நல்லா இருக்கும். தேவையில்லாம இப்படி ஷோஸ்ல போய் ஆடிக்கிட்டு வச்சுக்கிட்டு, ஓகே, அது உங்களோட டேலண்ட், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆடுறதெல்லாம் தப்பு கிடையாது. அது அவங்கவங்களோட டேலண்ட், அவங்க விருப்பம், அவங்க என்னவும் பண்றாங்க. ஆனா மக்களுக்கு வந்து தேவையில்லாத கருத்துக்களை, தேவையில்லாம அந்த மாதிரி double meaning words, double meaning actions, இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை வந்து இந்த ஃபீல்டுல என்கரேஜ் பண்றது அதெல்லாம் தப்பு. ஸோ அதனால அதை மட்டும் அந்த தம்பி கொஞ்சம் திருத்திக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு வளமான எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத அவர் உணரணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே மேடம், பயனுள்ள தகவல்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி சார்.